நற்பலன் தரும் கனவுகள், தீபலன் தரும் கனவுகள் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நல்ல பலன் தரும் கனவுகள் அப்படின்னா திருமண கா கோலம் வந்து பாம்பு கடித்து ரத்தம் வர்றது போல் கனவு கண்டா சீக்கிரம் திருமணம் நிகழும். திருமணமானோருக்கு செல்வம் வந்து சேருங்க. இறந்தவரோட பேசுறது போன்று கனவு கண்டீங்கன்னா அதிகார பதவி லாபம் நிச்சயமாக கூடி வரும். ஆசிரியர் பாடம் நடத்துவது போல கனவு கண்டீங்கன்னா நாம் நினச்சது எல்லாமே நிறைவேறுங்க. அதை இறந்தவங்களோட சடலத்தை கனவுல கண்டா சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. இதே வந்து திருமண கோலத்தை கனவுல கண்டா சமூகத்தில் நன்மதிப்பு உயரும்னு அர்த்தம். தற்கொலை செய்து கொள்வதைப் போல கனவு கண்டால் நெருங்கி வந்த ஆபத்துக்கள் நீங்கி நன்மை பிறக்கும்னு அர்த்தம். இதுவே கர்ப்பிணிய கனவு கண்டா பொருள் வந்து சேரும், நலம் அதிகரிக்கும்னு அர்த்தங்க. இதுவே வந்து தீய பலன்கள் தரும் கனவுகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேனீக்கள் கொட்டுவதைப் போல கனவுல கண்டா வீண் செலவுகள் ஏற்படும், குடும்பம் பிரியுங்க. எறும்புகள் கனவில் கண்டால் மன கஷ்டம், பொருள் நட்டம் உண்டாகுங்க. இடியோடு மழை பெய்வதைப் போல கனவுல கண்டா உறவினர்கள் விரோதிகள் ஆவாங்க. பசு நம்மை விரட்டுவதைப் போல கனவு கண்டால் நம் உடல் கெட்டு வியாதி சூழும் அப்படிங்கிறது அர்த்தங்க. அதே மாதிரி காக்கை கத்துவது போல கனவு கண்டால் திருட்டு நடக்க போகிறதுன்னு அர்த்தங்க. இதே நிர்வாண கோலத்தை கனவுல கண்டா அவமானம் தேடி வரும்னு அர்த்தங்க. நோய் பிடித்ததாக கனவு கண்டால் நண்பர் ஏமாற்றுவாங்க அப்படின்னு அர்த்தங்க. இதுவே புயல், காற்று, சூறாவளி இந்த மாதிரி கனவுல வந்தால் நோய் உண்டாகும் அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு விதமான க அர்த்தம் இருக்குது. உங்களுக்கும் இது மாதிரி எது ஒன்று கனவுகள் வந்துருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான பதில்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.